ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். 2024வது வருடம் ஏப்ரல் மாதம் பௌர்ணமி சோடசக்கலை நேரத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பௌர்ணமி சோடசக்கலை நேரம் தொடங்கும் நாள் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி. தொடங்கும் நேரம் 4:54 AM. முடியும் நேரம் 6:54 AM. இந்த நேரத்தில் உங்களுடைய ஏதாவது ஒரு இலக்கம் மட்டும் முன் வச்சு இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணணும், இந்த இலக்கு எப்போ நிறைவேற்றப்படும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு இலக்கு நிறைவேற்றப்படுற வரைக்கும் அடுத்து வரும் சோடசக்கலை நேரத்தையும் இந்த ஒரு இலக்குக்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த இலக்கு எப்போ நிறைவேற்றப்பட்டு விட்டதோ அப்போ அடுத்து வரும் சோடசக்கலை நேரங்களை வேறு ஒரு இலக்குக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் ஒரு சிறந்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.